Headlines TV நேயர்களுக்கு வணக்கம். Happy New Year 2018. I wish you once again happy and prosperous New Year 2018. So நிறைய ப்ரோக்ராம்ஸ் என்னோட astrology, numerology and other programs in headlines TV எல்லாரும் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த வருஷமும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து நியூ இயர் ப்ரிடிக்ஷன், ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு துவக்கம் எப்படி பலனாக இருக்குது, எந்த மாதிரியான நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக உங்களோட டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஹெட்லைன்ஸ் டிவியை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலிமா மந்த்லி ப்ரிடிக்ஷன்ஸ், பிளானட்டோடைய டிரான்சிட் ப்ரிடிக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் vastu, numerology, astrology, face reading, palm reading, gemology, இது எல்லாத்தோடைய ப்ரிடிக்ஷன்ஸும் உங்களுக்கு வரப்போகுது. ஃபார் கன்சல்டேஷன் நீங்கள் டிஸ்பிளே தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Once again I wish you all a very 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 happy and prosperous new year 2018. Happy new year 2018 மீன ராசி நேர்களே, ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மீன ராசிக்கு இந்த 2018 எவ்வளோ பாசிட்டிவாக, ஃபேவரபுளாக, சக்ஸஸ்ஃபுல்லான இயராக இருக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது உங்களுக்கு. மீனத்துக்கு எப்படி இருக்குன்றத விரிவாக உங்களோட இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உங்களுடைய ராசிநாதன் குரு. நீங்கள் இவர் எடுத்து பார்த்தீங்கன்னா 8th ஹவுஸில் இருக்கார். ஸோ அதை பற்றின ப்ரிடிக்ஷன் நான் அடுத்து கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவாக ஃபேவரபுளாக என்ன இருக்குன்னு பார்க்கும்போது ராகு இந்த 5th house. So இந்த 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு நான் ஏற்கனவே ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கேன். ஒன்ஸ் அகைன் நான் சொல்கிறேன், ரிப்பீட் பண்ணுறேன் உங்களுக்கு. ராகுடைய 5th house placement யோகத்தை கொடுக்குமா இல்லை தோஷத்தை கொடுக்குமான்றது உங்களுடைய ப்ரீவியஸ் பர்த்தோடைய கனெக்டிவிட்டியை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பர்த் சார்ட்டில் அந்த ராகு யோகமாக இருந்தால் டெஃபினட்டாக அந்த 5th house placement உங்களுக்கு பயங்கர லக் பூஸ்டராக தான் மாறும். கேதுவோட 11th house placement again மீன ராசிக்கு பிக் கான்டாக்ட்ஸ், ஒரு பெரிய லெவலில் நான் வளர்ச்சி, உங்களோட பிஸ்னஸ் அண்ட் உங்களுடைய personal life, family life, mind ரொம்ப ஹாப்பினஸ், ஹெல்த் இஷ்யூஸ் இதெல்லாமே நிவர்த்தி பண்ணுற ஒரு கேதுவாக மாறும். பட் உங்களுக்கு சாட்டன் வந்து 10th ஹவுஸில் பிளேஸ் ஆயிருக்கு. கர்மஸ்தானத்தில் இந்த சனி கிரகம் இருக்குது. உங்களோட மூத்த வயசானவங்க வந்து இருந்தாங்கன்னா அவங்களோட ஹெல்த் நீங்கள் கேர் எடுத்து பாருங்கள். அவங்களுடைய ஆரோக்கியத்தை ரொம்ப அக்கறை செலுத்துங்க. ஏன்னா மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 10th ஹவுஸில் ஹவுஸ் ஆஃப் கர்மாவில் வந்து சாட்டன் பிளேஸ் ஆகிருக்கிறது உங்களுடைய மூத்தவங்களுடைய ஹெல்த், அவங்களுடைய ஆயுட்காலத்தை பேஸ் பண்ணி கனெக்ட் ஆகிறது தான். ஸோ ஒருவேளை நீங்கள் ஆண் மகனாக இருந்தால் உங்கள் பர்த் சார்ட்டை நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். சப்போஸ் நீங்கள் ஃபீமேல்ஸாக அதை பற்றி பெரிய வரிஸ் தேவையில்லை. 8th ஹவுஸில் பிளேஸாக இருக்கிற அந்த ஜூபிட்டர் வந்து நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் ரொம்ப கேர் எடுத்து பார்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா உங்களுடைய பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஐடியா இருந்துச்சுன்னா அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுற ஒரு தாட் இருந்ததுன்னா அதுக்கு நீங்கள் நிறைய லோன்ஸ் அண்ட் நீங்கள் கடன் வாங்குற சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா இந்த 8th house placement of Jupiter இந்த மாதிரி கடன் உருவாகிற டைம் தான் இந்த 8ஆம் வீட்டு இந்த குருவுடைய பிளேஸ்மெண்ட். ஸோ 2018 உங்களுக்கு இனிஷியலாக உங்களுடைய க்ரோத் அண்ட் உங்களுடைய கரியர் உங்களுடைய வளர்ச்சிக்கு நிறைய கடன்கள் மூலயமா அதை வந்து பலப்படுத்திக்கிற ஒரு அமைப்பாக தான் தெரியுது. அடுத்து இந்த ஜூபிட்டர் 8th house placement நம்ம பார்க்கும்போது இன்சூரன்ஸ், யாராவது இன்ஷூர்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த இன்ஷூர்ட் மணி வந்து உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு யோகத்தையும் இந்த 8th house placement கொடுக்கும். அதே மாதிரி 8th house placement அப்படிங்கிறது உங்களோட நெருக்கமான உறவுகள், நெருக்கமான நண்பர்களுக்கு நீங்கள் உதவி செய்கிற ஒரு காலமாக மாறும். ஸோ அவங்க நிறைய ஹெல்ப் கேட்டு உங்களை தேடி வருவாங்க. அந்த ஹெல்ப் நீங்கள் செய்கிற ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அதை நீங்கள் செய்யுங்க. உங்கள் மனசுக்கு எவ்வளோ முடியுமோ, என்ன உங்களால் பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணி பழகுங்க. ஸோ இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில் மற்ற பிளானட்ஸ்லாம் ஏதாவது பாசிட்டிவாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மந்த்லி ப்ரிடிக்ஷன்ஸ் தான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு மாதத்தில் மற்ற கோள்களுடைய சேஞ்ச் உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்ச் கொடுக்கலாம். பட் ஜூபிட்டரோட இந்த பிளேஸ்மெண்ட் ஆஃப் 8ல் வந்து பார்க்கும்போது அதோட இன்னொரு ஒரு பார்வை எங்கே இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஹவுஸ் ஆஃப் 12 இருக்குது. ஸோ ஹவுஸ் ஆஃப் 12ங்கிறது எக்ஸ்பென்சஸ், சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம். நீங்கள் வந்து நல்ல ஒரு பர்பஸ்க்காக அந்த எக்ஸ்பென்ஸை வந்து மீட் அவுட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஜாப்ல இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மணி சேவ் பண்ண முடியலன்னு கொஞ்சம் திணற மாதிரியான ஒரு இயர் தான் 2018. பட் அதை நீங்கள் வந்து டைரெக்டாக சேவ் பண்ண முடியலனா கூட உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோடைய அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அது கொஞ்சம் உங்களுக்கு சேவிங்ஸாக மாறும். ஸோ புத்திசாலித்தனமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ஹேண்டில் பண்ண கற்றுக்குங்க. உங்களோட பேர்த் சார்ட்டை நீங்கள் முதல்ல கம்பேர் பண்ணி பாருங்கள், ஒரு ரிவ்யூ பண்ணி பாருங்கள். அதுலேயும் அந்த மாதிரி ஜூபிட்டர் வந்து நெகட்டிவாக இருக்கா, சாட்டனுடைய பிளேஸ்மெண்ட், ராகு கேது எல்லாமே தோஷமாக இருக்கான்றதை கம்பேர் பண்ணி பாருங்கள். ஒருவேளை அதில் ரொம்ப நல்லா இருந்து உங்களுக்கு நல்ல தசா புத்தி இருந்துச்சுன்னா இந்த கோச்சார பலனுடைய பலன் உங்களை பெருசாக பாதிக்கப்படுத்தாது. அதை நீங்கள் யோசனை பண்ணி செய்யுங்க. அதே மாதிரி மீன ராசியை பொறுத்த வரைக்கும் மற்ற பிளானட்ஸ்லாம் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக ஃபேவராக இருக்குன்னு பார்க்கும்போது இந்த சாட்டனுடைய 4ஆம் இடத்து பார்வை வந்து ஹெல்த்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருங்க. நியூ வெஹிக்கிள்ஸ் வாங்குற ஐடியா இருந்துச்சுன்னா ரொம்ப யோசனை பண்ணி செய்யுங்க. அப்படியே வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்னா உங்கள் பேரில் அதை வந்து வாங்காதீங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த 4th ஹவுஸில் சனியுடைய பார்வை, 5th ஹவுஸில் ராகு, 11th ஹவுஸில் கேது அண்ட் 8th ஹவுஸில் ஜூபிட்டர், இந்த மாதிரியான பிளானட்டரி பொசிஷன்ஸ்க்கு ஒரு வெஹிக்கிள் உங்கள் பேரில் நீங்கள் வாங்கி அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறது it's not a advisable time. In 2018 நீங்கள் சப்போஸ் அது மாதிரி போக ஆரம்பிச்சிங்கன்னா, ஏன்னா அதில் தான் கொஞ்சம் சிக்கல்கள் அதிகமாக நமக்கு இண்டிகேட் பண்ணுது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா வேறு யாராவது பேரில் நீங்கள் வந்து ஒரு வெஹிக்கிளை சூஸ் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பையிங் ஐடியா இருந்துச்சுன்னா மிக மிக கவனமாக அகலக்கால் வைக்காமல் ஒரு ஸ்மால் உங்கள் கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு உங்களால் என்ன முடியுமோ அந்த லெவலில் பிளான் பண்ணி அதை செய்யுங்க. பெரிய லெவலில் ஏதோ ஒருத்தர் சொன்னாங்க, அவங்க ஆசையை தூண்டி விடுறாங்க, அவங்க ஐடியா கொடுத்தாங்க, இவங்க ஐடியா கொடுத்தாங்கன்னு பிளைண்டாக நீங்கள் போய் எதுலேயும் மாட்டிக்காதீங்க. நியூ கான்ட்ராக்ட்ஸ், நியூ அக்ரிமெண்ட்ஸ்லாம் போடும்போது ரொம்ப கவனமாக யோசனை பண்ணி செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து ரொம்ப ப்ரிகாஷியஸாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபேஸ் பண்ண ஆரம்பிங்க. ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2018 ஏதாவது பாசிட்டிவ் சைடில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாசிட்டிவ் சைடு அப்படிங்கிறது இந்த 8th house placement of Jupiter second half of 2018 change ஆகும். அந்த செகண்ட் ஹாஃபில் பார்க்கும்போது இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வாங்கின கடன், இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இருந்த பிரச்சனைகள், துன்பங்கள், ஹெல்த் இஷ்யூஸ் இதெல்லாம் செகண்ட் ஹாஃபில் உங்களுக்கு அப்படியே மாற ஆரம்பிச்சிடும். ஸோ இது முதல் ஒரு 6 மாதம் வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சில போராட்டங்கள் இருக்கும். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் ஆஃப் 2018 நிறைய நல்ல விஷயங்களாக நடக்க ஆரம்பிக்கும். So whatever you plan, whatever your ideas, அந்த ஐடியாஸ்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு, அந்த ஐடியாஸ்லாம் நீங்கள் வந்து அதை அவுட்கமாக கொண்டு வர்றதுக்கு எல்லாமே, பிஸ்னஸ் நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே இந்த செகண்ட் ஹாஃப் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப ஹைலி அட்வான்டேஜபிளாக தெரியுது. கடன்களை நிவர்த்தி பண்ணுற டைம், ஹெல்த் இஷ்யூஸை சால்வ் பண்ணுற ஒரு டைம், ப்ராப்பரான மெடிக்கேஷன்ஸ் கிடைக்கிற எல்லாமே வந்து இந்த செகண்ட் ஹாஃப் ஆஃப் 2018 தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கவனமாக இருக்க வேண்டிய டைம். அது மேரேஜ் லைஃபாக இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ணுற ஒரு டைமாக இருந்தாலும் சரி, சைல்ட் பர்த்தாக இருந்தாலும் சரி, ஹெல்த்தாக இருந்தாலும் சரி, உங்களுடைய க்ரோத்தாக இருந்தாலும் சரி, உங்களோட பிஸ்னஸ் கான்ட்ராக்ட்ஸாக இருந்தாலும் சரி, new purchase of property or வெஹிக்கிளாக இருந்தாலும் சரி, முதல் பகுதி ஆஃப் அந்த 2018 கவனமாக இருங்க. ஆஃப்டர் ஜூலை, இந்த மந்த் ஆஃப் ஆகஸ்ட்லேருந்து உங்களோட பிளான்ஸ் எல்லாம் நீங்கள் ஒன் பை ஒன்னாக ப்ராப்பராக திங்க் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல time second half of 2018. Dear friends, so 2018 நல்லா பிளான் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப் ஒருவேளை நீங்கள் கன்சல்ட் பண்ணணும், you have lot of ideas and you have lot of plannings அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு உங்களோட பர்சனல் ஹாரோஸ்கோப் நீங்கள் கன்சல்ட் பண்ணணும். அதோட தசா புக்தி, அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய குறை நிறைகள் என்ன ரெமெடி பண்ணலாம், எப்படி நம்ம வந்து அதை ஓவர் பண்ணி மேலே வர்றது சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்ற ஒரு கன்சல்டேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ டீட்டெயிலாக உங்கள் சார்ட் அனலைஸ் பண்ணி அதுக்குண்டான உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் ஆன்லைன்லேயே நான் வந்து ஒரு ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். Thank you.